நீங்க வந்து விவேக் சார், அப்புறம் Manivannan சார், வடிவேல் சார் நிறைய பேர் கூட வந்து நீங்க நடிச்சிருக்கீங்க. உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஃபேவரட் ஆக்டர்னா யாரு சார்?
Manivannan சார் வந்து பயங்கர, அவர் டைரக்டராக, ப்ரொடியூசராக, நடிகராக எல்லா பயணத்துலேயும் நான் கூட இருந்திருக்கிறேன்.
ஓகே.
அவர் எப்படி இப்போ பயங்கர பிஸின்னா, அதாவது இங்கே பொள்ளாச்சியில் இருப்பார், மதுரையில் இருப்பார், அப்புறம் காரைக்குடியில் இருப்பார், மாற்றி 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 அவர் தூங்கக்கூட டைம் இருக்காது, அந்த அளவுக்கு பிஸி.
ம்.
அந்த டைமில் கள்ளழகர்னு ஒரு படம் ஷூட்டிங். நான் எனக்கு உதவி பண்ணதுக்காக சொல்ல, ஆனால் அவர் பேசும்போது கொஞ்சம் நக்கலாக அந்த கோபமாக இருக்கிற மாதிரியே இருக்குமே தவிர, ஆனால் பயங்கர ஹெல்பிங் மைண்டு, நல்ல ஒரு ஒரு எப்படி சொல்கிறது இல்லை, அவ்வளவு ஒரு பாசமானவர். எங்கேயாவது வெளியூர் போனால் கூட, நாங்கள் கிராம வில்லேஜ் பக்கம் ஷூட்டிங் போகும்போது கூட Vaiyapuri ஏன் வெளில வந்துரு அவனு கூப்பிட்டு போயிட்டு அங்கே வழியில் வண்டியை நிப்பாட்டி ரோட்டு கடைகளில், கூரை கடைகளில் இட்லி, தோசை, ஆப்பம் இந்த மாதிரி சாப்பிட்டு, Sathyaraj sir, Manivannan sir, Prabhu sir எல்லாமே அந்த சின்ன கடைகள் அந்த மாதிரி தேடி போய் சாப்பிட்றது. அந்த ஷூட்டிங் அவர் கூட போயிட்டோம்னா எங்கே இருந்தாலும் சரி, காலையில், மத்தியானம், ராத்திரி மூணு நேரமும் வெளியே எங்கே நல்லாயிருக்கு அவரே செலக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணி கொண்டு வந்துடுவார். அவர் கூட தான் மூணு நேரமும் சாப்பிடுவோம்.